நித்திய தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்று இயேசு கிறிஸ்து மட்டுமே நம்மை நரகத்திலிருந்து ரட்சிக்க வல்லவர் என்று நாம் பார்க்கலாம். நாம் ஒரு தேர்வை எழுதும் போது பொதுவாக ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குள் முடிவுகளை அறிந்து கொள்கிறோம். மழலையர் பள்ளி முதல் இந்திய நிர்வாக சேவை வரை எந்த மட்டத்திலும் எந்த ஒரு தேர்வு அல்லது பரீட்சையில் தோல்வி அடைந்தவர்கள் இந்திய அரசின் கல்வி பிரிவின்படி மீண்டும் அந்த தேர்வுக்கு ஆஜராகலாம். பல முயற்சிகளுக்கு பிறகு பலர் மீண்டும் தேர்வை எழுதுவதை கைவிட்டு பொருத்தமான வேலை தேடுவதற்காக தங்கள் படிப்பு துறையை மாற்றுகிறார்கள். ஆனால் சரீர மரணத்திற்கு பின் ஆவி வடிவத்தில் வாழ்க்கையின் தேர்வில் நாம் எல்லா ஆவிகளின் பிதாவுக்கு முன்பாக தோன்றிய பின்னரே முடிவுகளை அறிய முடியும். எபிரேயர் பன்னெண்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தில் இயேசு கிறிஸ்து ஆவிகளின் பிதா என குறிப்பிடப்பட்டுள்ளார் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். பிரதான கட்டளைகளில் பரலோகத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் தமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று இயேசு மத்தேயு இருபத்தி எட்டாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தில் கூறியிருக்கிறார். மரித்த பின் நமது ஆவி எங்கு செல்ல வேண்டும் என்று வரும்போது இயேசு கிறிஸ்துவுக்கு மட்டுமே இறுதியாக பேச அதிகாரம் உள்ளது. எனவே நாம் இந்த பூமியில் இருக்கும் போதே வஞ்சகத்திலிருந்து ரட்சிக்கப்படுவதைப் போல எதுவும் இல்லை. இயேசு கிறிஸ்து நாம் மரணத்திலிருந்து ஜீவனுக்கும் இருளிலிருந்து வெளிச்சத்திற்கும் கடந்து செல்ல ஒரு வழியை உருவாக்கியுள்ளார். இதனால் நாம் முதலில் பிறந்ததற்கு மாறாக ஒரு புதிய படைப்பாக அல்லது சிருஷ்டியாக நாம் மாறுகிறோம். வயதான மனிதர்கள் ரட்சிக்கப்படும் போது அவர்களது ஆத்துமா மட்டுமே ரட்சிக்கப்படுகிறது. ஆனால் ஒரு இளைஞன் ரட்சிக்கப்படும் போது அவனுடைய வாழ்க்கையும் காப்பாற்றப்படுகிறது. இன்று ரட்சிக்கப்படுகிற நாம் ஒரு நோக்கத்திற்காக ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் பிரவேசித்துள்ள இந்த புதிய வாழ்க்கையில் தொடர்ந்து சவால்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். நாம் பரலோகத்தில் பிரவேசிப்பதற்கு முன்பு உலகத்தால் பகைக்கப்படுவோம் என்று தேவனுடைய வார்த்தையே கூறுகிறது. ஏனென்றால் உலகம் நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவையும் பகைத்திருக்கிறது அல்லவா? யோவான் பதினைந்தாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை வாசித்தால் நாம் இதை புரிந்து கொள்ளலாம். மக்கள் அவர் செய்த அற்புதங்களுக்காக அவரை பின்தொடர்ந்த போதிலும் கிறிஸ்து பிரபலமடையவில்லை என்றால் நாமும் பிரபலமடைய முடியாது. உலகம் நம்மை வெறுக்குமே தவிர புறக்கணிக்காது. நமது ஒழுக்கங்களை சமரசம் செய்து கொள்ள நம்மை சம்மதிக்க வைக்க அது தன்னால் முடிந்த அனைத்தையும் செய்யும்.
அதனால்தான் இயேசு கிறிஸ்து ஆத்துமாவை கொல்ல வல்லவர்களாயிராமல் சரீரத்தை மாத்திரம் கொல்லுகிறவர்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம், ஆத்துமாவையும் சரீரத்தையும் நரகத்திலே அழிக்க வல்லவருக்கே பயப்படுங்கள் என்று மத்தேயு பத்தாவது அதிகாரம் இருபத்தெட்டாவது வசனத்தில் அவர் கூறியிருக்கிறார். சொந்த குடும்ப உறுப்பினர்களாயிருந்தாலும் எந்த ஒரு நபரின் அச்சுறுத்தல்களையும் புறக்கணிக்கவும். ஏனென்றால் உலகில் சமரசம் செய்யும் வாழ்க்கைக்கு உங்களை பின்வாங்க செய்ய பிசாசு யாரையும் உங்களுக்கு எதிராக திருப்ப முடியும். இவைகளை குறித்து சற்று யோசியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பாராக.
வருவாய் தருணமிதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவரே சுவண்டை. வருவாய் தருணமிதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவரே சுவண்டை. அழகு மாயை நிலைத்திடாதே, அதை நம்பாதே மயக்கிடுமே. அழகு மாயை நிலைத்திடாதே, அதை நம்பாதே மயக்கிடுமே. மரணம் ஓர் நாள் சந்திக்குமே, மறவாதே உன்னாண்டவரை. வானத்தின் கீழே பூமி மேலே வானவரே சுநாமமல்லால், வானத்தின் கீழே பூமி மேலே வானவரே சுநாமமல்லால் ரட்சிப்படைய வழியில்லையே, இரட்சகரே வழியவரே. வருவாய் தருணமிதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவரே சுவண்டை. வருவாய் தருணமிதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவரே சுவண்டை. வல்ல ஆண்டவரே சுவண்டை.